உசிலம்பட்டி அருகே ராஜகாப்பட்டி சமய கருப்பசாமி கோவில் ஆடி திருவிழாவை முன்னிட்டு மாபெரும் கிடா முட்டு போட்டி வெகு விமரிசையாக நடைபெற்றது. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே ராஜகாப்பட்டி கிராமத்தில் அமைந்துள்ளது சமய கருப்பசாமி திருக்கோவில். இந்த திருக்கோவிலின் ஆடி திருவிழாவை முன்னிட்டு கிடா முட்டு போட்டி வெகு விமரிசையாக நடைபெற்றது. மதுரை, தேனி, திண்டுக்கல், விருதுநகர், திருச்சி, சென்னை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்து செவலைமறை, வெள்ளை கொங்கு, குட்டை கரும்பறை, குறும்பை உள்ளிட்ட பல்வேறு வகையான 40க்கும் மேற்பட்ட ஜோடி கிடாக்கள் நேருக்கு நேர் மோதிக்கொண்டன. அதிகப்படியான முறை மோதிக்கொண்டு வெற்றி பெறும் கிடாவிற்கு 10 கிலோ பித்தளை அண்டா சிறப்பு பரிசாகவும், போட்டியில் பங்கேற்கும் அனைத்து கிடாவிற்கும் 5 கிலோ சில்வர் அண்டா சேர் பரிசாக வழங்கப்பட்டது. இதில் உசிலம்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் ஐயப்பன், திமுக செயற்குழு உறுப்பினர் இளம் மகிழன், ராஜகாப்பட்டி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சித்ரா பால்ராஜ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு பரிசுகளை வழங்கி ஊக்கப்படுத்தினர். உசிலம்பட்டி செய்திகளுக்காக வீரசேகர், செய்தி வாசிப்பாளர் ஆனந்தி.
அடுத்தபடியாக இருக்கிற கடா சண்டை செய்யணும்னா அடுத்த
42, 43 பாண்டி சவலமுறை தயார் நிலையில் இருக்கவும்.
ஒத்துழைப்பு தரணும். தங்களுடைய கிடா கயிர்களை களத்திற்கு வெளியே கடத்திட்டு
அடுத்த ஜோடி கோடாங்கி நாயக்கன்பட்டி அக்னியின் வெள்ளை கொங்கு, அம்மம்பார்பட்டி உசுலை டிஎம்கே கணேசனின் தயார் குறும்பை தயார் நிலையில் இருக்கவும். அதற்கு
பாண்டி அவர்களுக்கு பால்தாஸ் அவர்கள் பொன்னாடை போட்டுகிறார்கள்.
அதற்கடுத்த ஜோடியாக செல்லம்பட்டி கபிலன் பச்சைப்பெயிண்ட் குருமை திருப்பரங்குன்றம் முருகன் கருவா விளாங்குடி மணி பட்டறை கணேஷ் கருமறை தயார் நிலையில் இருக்கவும்.
விழா. இந்த விழா.